Hi friends, Mahanadhi serial next ப்ரொமோவில் நம்ம காவேரி சாவியை தான் கொடுக்க வந்தேன்னு சொல்லும்போது விஜயோட மனசு அப்படியே சுக்குநூறாக உடஞ்சி போயிடுது. அந்த நேரத்தில் காவேரி கிட்ட எந்த பதிலையும் நம்ம விஜயால் எதிர்பார்க்க முடியாத அளவுக்கு இருக்குது. இப்போ விஜய் கேட்குறாரு, நீ கூட என்னை நம்பலைல்ல, அவங்க சொல்கிறத நம்பிக்கிட்டு அவங்க கூட போகிறேன்னு சொல்கிற அப்படின்றாங்க. உங்களால் உங்கள் குடும்பத்தில் இருக்கிறவங்கள தாத்தாவையோ பாட்டியோ சமாதானப்படுத்தி நீங்கள் நினச்சிருந்தா இந்த கல்யாணத்தை அவாய்ட் பண்ணியிருக்கலாம். அவங்கள சமாதானப்படுத்த முடியலன்னு தானே கான்ட்ராக்ட் கல்யாணம் பண்ணீங்க. அதே நிலமை தான் எனக்கும். என் குடும்பத்தை என்னால் சமாதானப்படுத்த முடியாது. அதே நேரத்தில் நீங்களும் எனக்கு எந்த நம்பிக்கையான வார்த்தையும் கொடுக்கல. எந்த நம்பிக்கையில் என் குடும்பத்து கூட சண்டை போட சொல்கிறீங்க, நான் உங்களுக்காக பேச சொல்கிறீங்க அப்படின்றாங்க. என்ன காவேரி, நான் உன்னை காதலிக்கிறேன்னு உனக்கு தெரியாதா அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லையே, நீங்கள் சொல்லவே இல்லையே அப்படின்றாங்க. சொன்னால் தான் தெரியுமா அப்படின்னு. கான்ட்ராக்ட் கல்யாணம் பண்ணிட்டு வந்தேன்னா அப்படி இருக்கும்போது நான் காதலிக்கிறேன்னு உங்ககிட்ட சொல்ல முடியாது. ஆனால் நீங்கள் என்கிட்ட சொல்லியிருக்கலாம், நீங்கள் சொன்னதே இல்லையே இது வரைக்கும் அப்படின்னு சொல்லி கேட்கவும் காவேரிக்கு அப்போ தான், அதாவது விஜய்க்கு அப்போ தான் காவேரியோட மனசு புரியுது அவங்க என்ன எதிர்பார்க்குறாங்கன்னு. I love you Kaveri அப்படின்னு சொல்கிறாங்க. நான் கேட்டதுக்கப்புறம் நீங்கள் சொல்கிறீங்க, சந்தோஷம், இப்போவாவது சொல்கிறீங்களே அப்படின்ட்டு கிளம்ப பார்க்குறாங்க. நில்லு காவேரி, உன் குடும்பத்தில் இருக்கிறவங்க எல்லாரும் என்னை தப்பாக புரிஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அத்தனை பேருக்கும் நான் யாருங்கிறத புரிய வச்சு திரும்பவும் அவங்க முன்னாடி அவங்க சம்மதத்தோட உன்னை இந்த வீட்டுக்கு கூட்டிகிட்டு வருவேன், இது உன் மேலே சத்தியம் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி பின்னாடியே போகிறாங்க. தயவு செஞ்சு என் பின்னாடி வராதிங்க அப்படின்னு நம்ம காவேரி சொல்கிறாங்க. இல்லை, நீ எங்கே போகிறேன்னு எனக்கு எப்படி தெரியும் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது நான் கொடைக்கானல் தான் போகிறேன்னு சொல்லிட்டு போகிறாங்க. இதுக்கப்புறம் என்னங்கிறத வெயிட் பண்ண.